எங்களை நேசிக்கிற கர்த்தாவே, உம்மை நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கென்று ஆராதிக்க இந்த தேவாலயத்தை நீர் எங்களுக்கு தந்தீர். வசதியாக அமர்வதற்கும் ஆசனங்களை தந்தீர். சொந்த பாஷையிலே மொழிபெயர்த்து தந்த வேத புஸ்தகத்தை நீர் தந்தீர். அதற்காக உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். பரிசுத்தமான வழியிலே நடக்கவும் மரணம் பரியந்தும் உம்மை விட்டு விலகாதிருக்கவும் நீர் எங்களுக்கு தந்த வேத புஸ்தகத்துக்கும் வசனத்துக்கும் ஆலோசனைகளுக்கும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்றைய ஆராதனை ஆசீர்வதியும். வந்தவர்கள் எல்லாரையும் ஆசீர்வாதத்தோடும் சமாதானத்தோடும் அனுப்ப வேண்டும். இயேசுவின் இனிய நாமத்தில் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் பரிசுத்த பிதாவே, ஆமேன். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த இரண்டாவது ஆராதனையிலும் கர்த்தருடைய வசனத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வாய்ப்பு தந்த திருச்சபையினுடைய கமிட்டியினருக்கும் குருவானவர் அவர்களுக்கும் சபை அங்கத்தினர்கள் எல்லாருக்கும் வாழ்த்துதலை கூறிக்கொள்கிறேன். ஒரு சின்ன கோரஸை பாடலாம். காலையில் பாடின அந்த பாட்டு, எந்தனை மீட்க தன்னுயிர் ஈந்தார், இன்னும் வாழ்கிறார் மன்னன் இயேசு, வந்திடுவார் என்னை சேர்ப்பார், என்றும் வாழ்வேன் என் இயேசுடன். சின்ன பிள்ளைங்களுக்கு, விபிஎஸ் பிள்ளைகளுக்காக உண்டாக்கப்பட்டது. 1964வது வருஷம் ரட்சிக்கப்பட்டேன். மனம் திரும்பின உடனேயே சவுத் ஏஷியன் பைபிள் காலேஜில் பங்காரப்பேட்டையில் என்னை கொண்டு போய் சேர்த்தார்கள். அதன் பிறகு திரும்பவுமாக வைத்தியத்துறைக்கு வந்து ஊழியத்தில் அவர்களே என்னை ஈடுபடுத்தினார்கள். முதலாவது விபிஎஸ் டைரக்டராக அந்த பொறுப்பை என்னிடத்தில் கொடுத்தார்கள். முழு ஆசியாவிலேயும் முதல் விபிஎஸ் 1953வது வருஷம் பிரதர் பி சாமுவேல் பெத்தேல் அண்ணாச்சி அவர்களாலே அது தொடங்கப்பட்டது. டாக்டர் சாம் கம்லேசன், ரெவரண்ட் கொர்னேலியூஸ் இப்படிப்பட்டவர்கள். பிறகு பிரதர் ஞானராஜா, ரெவரண்ட் மாணிக்க வாசக திவ்யம், நான் ஆகிய ரெண்டாவது கமிட்டியாக, ரெண்டாவது குரூப்பாக Tamil Nadu முழுவதுமே விபிஎஸ். அப்படி ஏராளமான விபிஎஸ்களிலே நானே நிறைய பாடல்களை உண்டாக்கி சிறு பிள்ளைகளுக்காக ஆக்ஷன் சாங்கெல்லாம் உண்டாக்கி படிப்பிப்பேன். அதன் பிறகு வானொலியிலே செய்தி கொடுக்க அழைக்கப்பட்டேன். அதன் மூலமாக இந்தியா முழுவதும் அறியப்பட்டேன். இந்த ரேடியோவில் பேசுகிற, அந்த காலத்தில் டிவி கிடையாது, இந்த வானொலியில் பேசுகிற இவரை கன்வென்ஷனில் ஏன் கூப்பிடக்கூடாது என்று சொல்லி முதல் கன்வென்ஷனாக என்னுடைய வாழ்க்கையில் 1965வது வருஷம் ஏப்ரல் மாதம் கன்னியாகுமரி மாவட்டம் காரியாவிளை என்று சொல்லப்படுகிற சிஎஸ்ஐ ஆலயத்தில் முதல் கன்வென்ஷன் பிரசங்கியாக அறிமுகப்படுத்தப்பட்டேன். அந்த கூட்டத்துக்கு வந்த ஆயர்கள் பலர் தங்களுடைய கன்வென்ஷன் தங்களுடைய சபைக்கும் தேதிகளை கேட்டு கன்வென்ஷன் பிரசங்கியாக நான் அறிமுகப்படுத்தப்பட்டேன். Tamil முழுவதும் கன்வென்ஷன் பிரசங்கியாக மாதத்துக்கு ஒரு முறை 4 நாள் லீவ் எடுப்பேன். 12 மாதம் 12 கன்வென்ஷன். அப்படியாக Tamil முழுவதுமே கர்த்தர் என்னை உபயோகப்படுத்தினார். பிறகு கேரள மாநிலம் இமயமலை அடிவார வரைக்கும் காஷ்மீர், உதம்பூர் எல்லா மாநிலத்திலும் கர்த்தர் கிருபையாக உபயோகித்தார். உலகத்தில் 162 தேசங்களிலேயும் கர்த்தர் என்னை உபயோகித்து, ரஷ்யா ஒன்றை தவிர எல்லா நாடுகளிலும் என்னை உபயோகித்து உங்கள் மத்தியிலையும் கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். இந்த சேலத்திலேயே என்னுடைய தகப்பனார் தருமபுரியில் குடும்பமாக லண்டன் மிஷினரிகளால் இயேசுவை ஏற்றுக்கொண்டு தருமபுரி லண்டன் மிஷன் சபையில் அவர்கள் அங்கத்தினராக சேர்ந்தார்கள். அப்போ என்னுடைய தகப்பனார் தான் செக்ரட்டரியாக இருந்தாங்க. பிறகு அங்குள்ள ரயில்வே தண்டவாளங்கள் எடுக்கப்பட்டு நேரோ கேஜ் என்று சொல்லப்படுகிற அந்த சின்ன ரயில் ஓடிக்கொண்டிருந்தது. அவைகள் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அங்கிருக்கிற ரயில்வே தொழிலாளர்கள் எல்லாரையும் சேலத்துக்கு மாற்றலாக்கினார்கள். அப்படி 1939வது வருஷம் சேலத்தில் வந்து குடியேறணும். அப்பொழுது சேலம் பக்கத்தில் ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இப்போ ஹோலி ட்ரினிட்டி சர்ச் என்று சொல்லப்பட்டது. அன்றைக்கு லண்டன் மிஷன் சபை. அங்கு சபையில் அங்கத்தினராய் சேர்ந்து அந்த சபையிலையும் அப்பா செயலாளராக இருந்தார். நான் இங்கே படித்ததும் சேலம் லண்டன் மிஷன் ஹை ஸ்கூலில் தான் நான் படித்தேன். அது 1947வது வருஷத்துக்கு பிறகு சிஎஸ்ஐயாக உருவாக்கப்பட்டதுக்கு பிறகு சிஎஸ்ஐ ஹை ஸ்கூல் என்று அழைக்கப்பட்டது. அந்த ஸ்கூலில் நான் பயிலும்போது எனக்கு பாடம் சொல்லிக் கொடுத்த அநேக ஆசிரியர்கள் இந்த ஆலயத்தில் மெம்பராக இருந்தவர்கள். தேவதாஸ் வாத்தியார் அவர்கள், இன்னும் பேரெல்லாம் மறந்துருச்சு, நிறைய வாத்தியார், அவங்கெல்லாம் எனக்கு பாடம் சொல்லி கொடுத்தது இப்போவும் எனக்கு ஞாபகத்தில் இருக்குது. அப்போது மிஸ்டர் பெர்னார்ட் அவர்கள் பிரின்சிபலாக இருந்தார். அவருக்கு பிறகு எஸ்சி ஃபர்கஸ் அவர்கள் பிரின்சிபலாக இருந்தார். அந்த சமயத்தில் தான் அதிகமாக குறும்பு சேட்டை செய்யப்பட்டவனாக நான் செய்யலை, ஆனால் குறும்பு பண்ண பசங்களோட நான் கூட நின்னதுனால நானும் மாட்டிக்கிட்டேன். ஆகவே அசம்பிளை கூட வச்சு எங்களை எல்லாரையும் வரிசையாக நிற்க வச்சு அத்தனை பேரையும் ஸ்கூலை விட்டு டீபார் பண்ணிட்டாங்க. அப்படி டீபார் பண்ணப்பட்டவர்களா சேலத்தில் எந்த ஸ்கூல்லையுமே என்னை சேர்த்துக்கல. ஒரு ஹைஸ்கூலில் டீபார் பண்ணப்பட்ட ஒரு பையனை யாருமே சேர்த்த மாட்டாங்க. ஏன்னா கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டு ஹெச்எம் கொடுக்க மாட்டேன்ட்டார். என்னுடைய உறவினராக இருந்த மிஸ்டர் வேதமாணிக்கம் வாத்தியார் அவர்கள் அவருடைய முயற்சியினால் உள்ளூரில் சேர்த்த மாட்டாங்க, வெளியூரில் சேர்த்துவாங்க. திருவண்ணாமலை லூத்தரன் சபை சேர்ந்த டேனிஷ் மிஷன் ஹை ஸ்கூலில் அவருடைய நண்பர் மூலமாக அங்கு நான் சேர்க்கப்பட்டேன். அங்குதான் உயர்நிலை பள்ளியெல்லாம் படித்தேன். கர்த்தருடைய பெரிய கிருபையினால கர்த்தர் எனக்கு நல்ல வாய்ப்பை எனக்கு கொடுத்தார். இன்றைக்கு உங்கள் முன்னாடி நான் இருப்பது கர்த்தருடைய பெரிய கிருபை. 1964வது வருஷம் டேனிஷ் பேட்டையில் மனம் திரும்புதலின் அனுபவத்தை பெற்றேன். அந்த அனுபவம் இன்றைக்கு வரைக்கும் என்னை கிருபையாக வழி நடத்தி கொண்டு வருகிறது. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அந்த சின்ன பாட்டு, எந்தனை மீட்க தன்னுயிர் ஈந்தார், இன்றும் வாழ்கிறார் மன்னன் இயேசு. எந்தனை மீட்க தன்னுயிர் ஈந்தார், இன்னும் வாழ்கிறார் மன்னன் இயேசு. எந்தனை மீட்க தன்னுயிர் ஈந்தார், இன்னும் வாழ்கிறார் மன்னன் இயேசு. வந்திடுவார் என்னை சேர்ப்பார், என்றும் வாழ்வேன் என் இயேசுடன். வந்திடுவார் என்னை சேர்ப்பார், என்றும் வாழ்வேன் என் இயேசுடன். The Savior loves me, He died to save. He lives in glory, my Lord and King. One day He'll come to take me home, to live with Him forevermore. One day He'll come to take me home, to live with Forevermore. സ്നേഹിച്ചെന്നെ മരിച്ചേ നീ മഹത്വ വാഴും എൻ രക്ഷകൻ. மலையாளம். സ്നേഹിച്ചെന്നെ മരിച്ചേ നീ மகத்வ வாழும் என் ரட்சகன். ஒரு தினம் வருமவன் சேர்த்திடுவான் நித்தியதையில். ஒரு தினம் வருமவன் சேர்த்திடுவான் நித்தியதையில். Tamil இல் எந்தனை மீட்க தன்னுயிரீந்த இன்னும் வாழ்கி மன்னன் இயேசு. பாடுங்க. எந்தனை மீட்க தன்னுயிரீந்த இன்னும் வாழ்கிற மன்னன் இயேசு வந்திடுவார், என்னை சேர்ப்பார், என்றும் வாழ்வேன் என் இயேசுடன். என்னை என்றும் வாழ்வேன் என் இயேசுடன். Thank you. மீதி மாலை பாடலாம். மாலை நேர கூட்டம், கடைசி கூட்டம். ஜெபத்தோடு கூட அந்த கூட்டத்தில் பங்கு கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. என்னுடைய பாடல், என்னுடைய பிரசங்கம், டிவிடி, வீடியோ எல்லாம் சத்தியவசனம் பேக் டு the Bible பிராட்காஸ்டில் அவர்கள் விற்பனைக்கு வைத்திருக்கிறாங்க. தேவையானவர்கள் மதுரை விலாசத்துக்கு எழுதி கேட்கலாம். சத்தியவசனம், போஸ்ட் பாக்ஸ் 55 55, மதுரை 2 என்ற விலாசத்துக்கு எழுதுனா என்னுடைய டிவிடி, வீடியோ எல்லாமே அவங்க வைத்திருக்கிறாங்க. அநேக வருடங்களுக்கு முன்பெல்லாம் பாடின பாடல்கள் எல்லாம் அவங்க வைத்திருக்கிறாங்க. அதை அவர்கள் விலைக்கு விற்கிறாங்க. அந்த பணம் ஊழியத்துக்கென்று பயன்படுத்தப்படுகிறது. தேவையானவர்கள் பெற்றுக்கொள்ளலாம். என்னுடைய பத்திரிகை வேண்டுமானவர்கள் உங்கள் விலாசத்தை எனக்கு தந்தீங்கன்னா இலவசமாக 2 மாதத்துக்கு ஒரு முறை, மாத சந்தா கிடையாது, இலவசமாக உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவையானவர்கள் என்னுடைய விலாசத்துக்கு எழுதி பெற்றுக்கொள்ளலாம். Dr.Pushparaj Salem 5, Dr.Pushparaj Salem 5. நேரில் வரணுன்றவங்க செவ்வாய்க்கிழமை மாத்திரம்தான் நான் ஊரில் இருப்பேன். அதனால தான் எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் நான் இங்கே வர்றது முடியாது. லோக்கல் சபைகளில் பிரசங்கம் பண்ணவும் எனக்கு நேரம் இல்லை. செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் மாத்திரம்தான் நான் வீட்டில் இருக்கேன். திங்கட்கிழமை வந்து சேருவேன், செவ்வாய்க்கிழமை மாத்திரம் இருப்பேன், புதன்கிழமை பயணம் ஆயிடுவேன். இப்படியே தொடர்ந்து ஊழியங்கள் இருக்குது. கர்த்தர் கிருபையாக என்னை வழி நடத்தி கொண்டு வருகிறார். வருகிறவர்கள் முன்பதாகவே டைம் கேட்டு நீங்கள் நேரிலே வரலாம். உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் கேட்கலாம். அந்த பிரச்சனைக்குள்ள தீர்வு என்ன அவைகளை ஆலோசனை பெற்று நீங்கள் போகலாம். காரணம் இல்லாமல் புருஷன் உன்னை திட்ட மாட்டாங்க, காரணம் இல்லாமல் மனைவி உன்னை பகைக்க மாட்டாங்க அல்லது வெறுக்க மாட்டாங்க. காரணம் இல்லாமல் மாமியார் உன்னை வெறுக்கிறதில்ல, மருமக உன்னை வெறுக்கிறதில்ல. காரணம் என்னவாக இருந்தாலும் சரி, குடும்பம் உடையாம இருக்கணும்னா மற்றவங்களை மாற்ற முயற்சி பண்ணாதீங்க, உங்களை மாற்ற முயற்சி பண்ணுங்க. உங்களை மாத்திட்டீங்கன்னா குடும்பம் உடையாது. மனைவி விட்டோ புருஷனை விட்டோ நீங்க பிரிய வேண்டிய அவசியம் இருக்காது. இதுதான் சைக்காலஜி சொல்லுது, மனோதத்துவம் இதை தான் சொல்லுது.